ஆர்கனைசேஷன் என்ன சார்? ஆர்கனைஸ்டா இருக்கிறது தான் ஆர்கனைசேஷன்.
தெரியலம்மா.
தெரியாது.
ஒரு ஆர்கனைஸ்டா இருக்கும், ஒரு மிஷன் இருக்கும், ஒரு விஷன் இருக்கும், ஒரு வேல்யூ இருக்கும்.
கேஷுவல் லீவ்னா என்னம்மா?
அட்ரா.
இப்போ அவங்க மட்டும் இல்ல,
ஆர்கனைசேஷன் தான் ஆர்கனைஸ்டா இருக்கும்ல. அப்ப கேஷுவல் லீவ் கேஷுவலா தான் இருக்கும்.
அதான் சார் சொல்றேன்.
பெண் தலைமை அதிகாரிகள் ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் பெண் ஊழியர்கள் இருக்காங்க. நம்ம முதல்ல கொஞ்சம் ஜாலியாக ஆரம்பிப்போம். பாசஸ்லாம் அவங்க இருக்கட்டும்.
காப்பு கட்டி இருக்கு, பேசப்படாது. காப்பு கட்டி இருக்கு, கொன்றுவேன் உன்னைய.
பாஸோட நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்புறம் அவங்க அங்கிட்டு போயிடுவாங்கல்ல. போன பிறகு அவங்களை என்ன சொல்லி பேசுவீங்க?
வேண்டாம் சார், சொல்லுன்றல்ல.
சொர்ணாக்கா கிளம்பிட்டாங்கடா.
சொர்ணாக்கா கிளம்பிட்டாங்க.
ஏன்னா because அவங்க தான் அந்த சொர்ணாக்கா தான் பாஸ் அண்ட் அவங்க கீழே எல்லாரும் வேலை செய்யற மாதிரி வந்துட்டு போயிட்ட அப்புறம் சொர்ணாக்கா சொல்லிட்டாடா.
என்னைக்காச்சும் ஒரு நாள் என்கிட்ட மாட்டுச்சு அதிவிரைவில் அம்மியில வச்சு அரைக்கத்தான் போறேன்.
எஸ் டீம் கோ, அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனா பேசுவாங்க. மீட்டிங்லாம் முடிஞ்ச அப்புறம் இப்படி ஒருத்தர் ஒருத்தர் எல்லாரும் பார்த்துக்கிட்டு என்னென்ன சொல்றா பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அவங்க சொல்லி முடிச்சு போனதுமே நாங்கள் வந்து ஐ கான்டாக்ட் தான் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே. இது இப்போ இன்னைக்கு முடியாது, அவ்வளோதான், அப்படி தான் வரும்.
எப்படி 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 நல்லா கண்ணு காட்டுறப்பா நீ.
சோட நிக் நேம் வந்து அஞ்சலி பாப்பா.
அஞ்சலி பாப்பாவா?
அவங்க ஆமா.
உங்க பாஸ் வந்திருக்காங்க தானே?
அடங்கொம்மால.
அவங்க சொல்லும் போதே நாங்களும் சிரிப்போம், அவங்களும் சிரிப்பாங்க.
கொஞ்சம் மீட்டிங் முடிஞ்சோடனே கண்ணத்தை பிடிச்சி கள்ளி அப்படின்னு கிள்ளிட்டு விளையாட்டா அப்படி போயிடுங்க.
எல்லாமே பண்ணுவோம்.
ஜாலியா இருக்கும் போல இருக்கு இந்த ஆபீஸ்.
ஒரு அஜெண்டா ஒன்று வச்சிருப்பாங்க, அதே தான் டெய்லியும் சொல்லுவாங்க.
நீ யாரா கோமாளி? போங்க சார், போங்க.
மீனாட்சி உங்களை சுத்தி பார்க்க வந்தவங்களை கெஞ்சி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் டே சொல்லும் போது மானே தேனே இருக்கும், செகண்ட் டே மானே மட்டும்தான் இருக்கும், தேர்ட் டே அந்த ரெண்டுமே இல்லைன்றப்போ தான் நம்ம ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ
இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் ஓடி போயிருவாங்க.
எங்க பாஸ நாங்க எப்பவுமே செல்லமா தலைவினே கூப்பிடுவோம். அவங்க செல்லமா நினைச்சுக்கிறாங்க.
இல்ல சொல்லல தெரியுது.
ஆனா தலைவின்னு தலையில வைக்கிறதோட இது வந்து அவங்களுக்கு அது தெரியாது.
எனக்கு தான் தெரியும். இல்ல எனக்கு தான் தெரியும். இல்ல எனக்கு தான் தெரியும். இல்ல எனக்கு தான் தெரியும்.
எப்பெல்லாம் உங்க பாஸை பாக்குறப்ப நீ பாஸா இல்ல மாமியாரா அப்படின்னு தோணும்?
வருஷமா எனக்கு ஆசை இருந்தது.
இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம்னா, நம்ம மாமியார் இருக்காங்கன்னா, நம்ம வேலை முடிச்சிட்டோம்னா அடுத்தது என்ன வேலை கொடுக்கலான்றது தான் மாமியார் மைண்ட்ல ஓடும். பாஸும் அப்படிதான்.
என்னை பார்த்தா மாதிரி தெரியுதா?
மாமியார்
பொங்குனே பொசிங்கிருவன்.
என்ன என்ன பொய்யெல்லாம் சொல்ல முடியலன்னு வருத்தம்?
பர்சனல் இஷ்யூன்னு சொன்னா ஏதாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அது என்ன பர்சனல்? அதுதான் பர்சனல்னே சொல்லட்டுமே, அப்புறம் என்ன பர்சனல்னு கேக்குறது? அது என்ன பர்சனல்?
அவங்களுக்கு அப்போதைக்கு உங்கள்ட்ட தேவைப்படக்கூடிய உதவி ஒரு நாள் லீவு தான்.
சார், அப்பதான் எங்களுக்கு ஒர்க் டன் முடிக்க முடியும் சார்.
இந்த மோட்டிவேஷன் டாக்லாம் மீட்டிங்ல வச்சுக்கணும்.
அட போங்கடா.
சார், ஆர்கனைசேஷன் என்ன சார்? ஆர்கனைஸ்டா இருக்கிறது ஆர்கனைசேஷன்.
தெரியலம்மா.
தெரியாது.
ஒரு ஆர்கனைஸ்டா இருக்கும், ஒரு மிஷன் இருக்கும், ஒரு விஷன் இருக்கும், ஒரு வேல்யூ இருக்கும்.
கேஷுவல் லீவ்னா என்னம்மா?
அட்ரா.
கேஷுவல் லீவ்னா கேஷுவலா எடுக்கிற லீவ் தான். பட் நம்ம எல்லாரும் ஒரு டீம்ல இருக்கோமா?
நான் எப்படா உங்களோட சேர்ந்தேன்?
இப்போ அவங்க மட்டும் இல்ல.
ஆர்கனைசேஷன் தான் ஆர்கனைஸ்டா இருக்கும்ல. அப்ப கேஷுவல் லீவ் கேஷுவலா தான் இருக்கும்.
சொல்றேன்.
இது என்ன கதையா இருக்குது?
நம்ம ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, ஓகே இந்த சாட்டர்டே சண்டே நான் என் ஹஸ்பண்டோட வெளியே போறேன் அப்படின்னு நினைச்சோம். ஓகே நம்ம போலியே, இவ ஏன் இவ என்ஜாய் பண்றாளே.
எங்கடா போய் தொலைஞ்சீங்க? எங்க போய் தொலைஞ்சீங்க?
ஓகே நம்மளுக்கு இல்லாதது அந்த
என்னடா
ஒரு பெண்ணுடைய ஃபேமிலி வேங்கிறது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். அவங்களுடைய வேலை இழப்போ அல்லது அவங்க தன்னுடைய கெரியர் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அது ஒரு பிரச்சனையாகவோ கருதுவது தவறானது. அப்படி
இதுதான் தவறான விஷயம்.
அது தப்பு. சாரி மச்சி.
இந்த என்னோட பிரெக்னன்சி டைம்ல அப்ரைசல் வந்தா எனக்கு லாஸ்ட் ரேட்டிங் கொடுக்குறீங்க.
எல்லாருக்கும் ஒரு நார்மல் ரேட்டிங், அந்த நாமினல் ரேட்டிங், ஆவரேஜ் ரேட்டிங் தான் கொடுக்குறது.
ஏன் ஆவரேஜ் ரேட்டிங் கொடுக்கணும்?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.
இல்ல சார், நம்ம பெர்ஃபார்மன்ஸ் வச்சு கொடுக்கல.
அப்புறம் எப்படி கொடுக்குறாங்க?
அவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னா ஆவரேஜா தான் கொடுக்குறாங்க. ஆன் the whole அப்படிதான் கொடுக்குறாங்க.
அதுதான் ஏன்னு கேக்குறேன்.
என்ன பார்த்தேன், என்ன கேனையும் மாதிரி இருக்கு உங்களுக்கு.
அண்டர்ஸ்டுட், கரெக்ட் தான். அவங்க பிரெக்னன்சிக்கு தான் லீவ் போறாங்க. டென்யூர் அவங்க அதிகமா வேலை பண்ணிருக்காங்களா? நான் அந்த விமனுக்கும் நான் ஜெனரலைஸ்டா இருக்கணுமா? அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு வடையை கொடுத்துட்டு மிச்சம் ஒரு வடையை சரிபாதியா பிச்சு கொடுத்துட்டு போங்கடான்னு போய் பொழப்ப பார்க்காம.
நாம வந்து 4 மாசம் வேலை பண்ண பொண்ணுக்கு 12 மாசம் வேலை பண்ணவங்களுக்கும் நாம ஒரே மாதிரி கொடுக்க முடியுமா?
பெஸ்ட் பாசிபிள் எதுவோ அது கொடுக்கறதா எத்திக்கல்.
கரெக்ட்.
நீதிடா நேர்மடா.
அப்படி பார்த்தா பாஸ் இருக்காங்கல்ல, அதெல்லாம் ஓவர் கம்பெனி ஹையர் லெவல்ல வந்த பாஸும் இருக்காங்க.
ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வரல நீங்கங்கறத நான் சொல்றேன். ஏன் இப்படி இருக்கணும்னு இல்ல, நான் என்ன சொல்றேன், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு பாஸ் வரணும்னு நீங்க ஏன்னு கேக்குறேன்.
எத்தனையோ பேர்
உங்களுக்கு பொழுது போலையா?
மாமா கரெக்ட்டுங்க மாமா.
முதலாளி மூஞ்சி மோரையும் பாரு.
நம்ம மூஞ்சி அப்படி இப்படி ஏன் உங்களுக்கு இந்த இஷ்யூல இருக்கணும்னு நினைக்கிறீங்க? போராடி நான் கஷ்டப்பட்டு தான் வரணும். உங்களுக்கான நியாயமான உரிமைகளோட மேலே வர வேண்டியதானே? எதுக்கு நீங்க கஷ்டப்பட்டு வரணும்? எனக்கு புரியவே இல்லையே.
எனக்கு புரியலைங்க, ஆக்சுவலா புரியாம தான் கேக்குறேன் நான்.
மூஞ்சிய பாரு, லூசு பையல. யார் நாங்க?
ஒரே ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம், ஆஸ் அ விமனா இருந்துட்டு இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணியும் இன்னும் ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்காக பேசுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம்.
ஏய், நீ ரொம்ப பேசுற.
உண்மையத்தான் பேசுறேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நான் எந்த பக்கம் தானே இருக்கு.
ஒரு போல் எடுத்துக்கலாம், எல்லாருக்கும் சேர்த்து ஒரு போல் எடுத்துக்கலாம். நீங்க உங்க ப்ராஜெக்ட்ல வேற யாரோ 4 மாசம் ஒர்க் பண்ணிருக்காங்க, நீங்க 12 மாசம் ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ஐயா ஐயா, அவன் பிளான் பண்ணி நம்மள ஏதோ பண்ண போறான் ஐயா.
4 மாசம் ஒர்க் பண்ண பொண்ணுக்கு 5 ரேட்டிங் கொடுத்து உங்க ஷேர்ல இருந்து கம்மி பண்ணா will you object or not?
ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா? இல்லனே அப்படிலாம் என்ன பேச வச்சிடாதீங்க. உங்களுக்கு தான் நல்லபடியா முடிச்சறேன்னு சொல்றேன்ல.
இது மறுபடியும் நீங்க என்ன குரலா ஒலிக்கிறீங்கன்னு கேட்டா ஒரு நிறுவனத்தின் குரலா தான் ஒலிக்கிறீங்க.
நீங்க எல்லாரும் கவனிக்கவே மாட்டேங்கிறீங்களே.
எல்லாரும் எக்கனாமிக்ஸ் தான் பேசுறீங்க, கம்பெனி பாலிசி.
ஐயோ,
யார் வேணாலும் சொல்லலாம். இந்த வருட நோபல் பரிசு எக்கனாமிக்ஸ்ல யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி
யாருன்னு தெரியாது. கிளாடியா கோல்டினுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்கன்னு யாருக்காவது ஐடியா இருக்கா? ஏன் இது சொல்ல வர்றேன், எந்த காலகட்டத்தில் நம்மலாம் பேசிட்டு இருக்கோம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன்.
நம்ம கள்ளமிட்டாய் வாங்கி திங்கிறதோட சரிங்க, வியாபாரத்துக்கெல்லாம் எந்த முயற்சி எடுக்கல.
ரொம்ப நேரமா இங்கிட்டே போகுது. இப்போ இவங்களை பிடிப்போம். எப்பெல்லாம் இதுங்க பண்ற அழிச்சாட்டியத்தை பார்க்குறப்ப மருமக மாதிரி தோணுது.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு 10 சேல்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா தான் அவங்க 5 பண்ணுவாங்க.
ஆனா ஒரு பொண்ணு சீரியஸா எடுத்துக்கிட்டு 10 சொல்லிட்டாங்க, 10 முடிக்கணும்னு சொல்லிட்டு பிரஷர் ஆகி பிரஷர் ஆகி
என்ன மென்டலா?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
நான் உன்னால முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணேன், நல்லா ஓவர் ப்ரெஷர் பண்ணிக்காதுன்னு சொல்றேன்.
திலீபன், எனக்கு ஒரு ஹெல்ப். நான் விஜய் டிவி வேலையை ரிசைன் பண்ணிக்கிறேன்.
ஐயாட்ட கொடுத்து சொல்ற வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி
ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார்?
அவ்வளவுதான்.